நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் வழக்கு விசாரணையில் நடந்தது என்ன? வழக்கில் புதிய திருப்பம். பிரான்சில் ஈழத்தமிழ் குடும்பத்தின் முன்மாதிரி செயல். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமலே அடித்து கூறும் ராஜபக்ச தரப்பு. யாழில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் நான்கு இளைஞர்கள் கைது. பேராசிரியர் ரவீந்திரநாத்தை பிள்ளையானுக்கு யாரென்றே தெரியாதாம். கம்மன்பிலவின் அடுத்த சர்ச்சை. பறிபோகவுள்ள ரணிலின் தலைமை பதவி டயானா வகுக்கும் திட்டம். பிரான்ஸ் நாட்டிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்து சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து சூரன் என்ற இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞன் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி யாழ்ப்பாணத்தை வந்தடைந்திருந்தார். யாழ்ப்பாண நகரை பூர்வீகமாக கொண்ட இந்த இளைஞன் இலங்கையின் மகத்துவத்தையும் யாழ்ப்பாணத்தின் கலாசார முக்கியத்துவத்தையும் உலகிற்கு எடுத்துச் சொல்லும் ஒரு பொறிமுறையாகவே இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். தங்களது பிள்ளைகள் ஏதாவதொன்று முயற்சிக்கும் போது பெற்றோர்கள்தான் நூறு சதவீத பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று குறித்த இளைஞனின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தெரிவித்த அவர்கள், குறித்த இளைஞன் இந்த விடயத்தை இரண்டு வருடங்களுக்கு முன்னரே தங்களுக்கு தெரிவித்துவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். சொந்த மண்ணுக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அவர் இதனை செய்துள்ளார். இனி அவர் எடுக்கப் போகும் எல்லா முயற்சிகளுக்கும் நாங்கள் துணை நிற்கப் போவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தடுப்பு காவலில் உள்ள பிள்ளையானுக்கு காணாமல் போயிருக்கும் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் யாரென்றே தெரியாது என அவரது சட்டத்தரணி உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். தொன்னூறு நாள்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானை அவரது சட்டத்தரணியான பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில நேற்று சந்தித்துள்ளார். பிள்ளையானின் அடிப்படை மனித உரிமைகள் மீதான மனு விசாரணை இன்று கொழும்பில் நடைபெறவுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாட அவரை சந்திக்க வந்ததாக கம்மன்பில தெரிவித்துள்ளார். சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட கம்மன்பில, பிள்ளையான் தற்போது ஏழரை மாதங்களுக்கு மேலாக சிஐடியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அரசாங்கத்தினால் தொடர்ந்து தாமதப்படுத்தப்படுவதன் காரணமாக பிள்ளையான் மீது இருக்கும் குற்றச்சாட்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று நாட்டில் கூறப்பட்டாலும் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது பேராசிரியர் ஒருவர் காணாமல் போயிருப்பது தொடர்பில் ஆகும்.
இந்த நிலையில் இவ்வாறு காணாமல் போயிருக்கும் பேராசிரியர் யார் என்பது கூட பிள்ளையானுக்கு தெரியாது. இந்த நேரத்தில் இவ்வாறான விடயங்களை நாம் பேச முடியாது. நாளை வழக்கு விசாரணை இருப்பதன் காரணமாக அவற்றை ஊடகங்களுக்கு முன்னால் வெளியிடுவது சட்டத்திற்கு முரணானதாகும் என்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமல் போன சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து பிள்ளையானை மேலும் தொண்ணூறு நாள்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் நாமல் ராஜபக்சவே வேட்பாளராக களமிறங்குவார் என்று முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் எமது கட்சியில் அவரே சிறந்த வேட்பாளராக உள்ளார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் காலம் உள்ளது. சவாலை ஏற்கக்கூடிய தலைவருக்கே நாட்டு மக்கள் ஆதரவளிப்பார்கள். கட்சிகளும் இத்தகைய நபரையே ஆதரிக்கும். கடந்த முறை நெருக்கடியான சூழ்நிலையிலும் நாமல் ராஜபக்சவே போட்டியிட்டார். எமது கட்சியில் தற்போதுள்ள சிறந்த வேட்பாளர்கள் தான் நாமல் ராஜபக்ச. அவர்தான் ஜனாதிபதி வேட்பாளர். தன்னை அவர் பலப்படுத்திக் கொண்டே வருகின்றார் என்ற விடயத்தினையும் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசுக்கு எதிரான பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காவிட்டால் அது அந்த கட்சிக்கு அரசியல் ரீதியில் பெரும் பின்னடைவாக அமையும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசின் ஊழல், தவறான நிர்வாகம் மற்றும் ஜனநாயக விரோத நடைமுறைக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் கூட்டம் மற்றும் எதிர்ப்பு பேரணியை நடத்துவதற்கு முக்கியமான சில எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பிவிதுரு ஹெல உரிமைய, ஐக்கிய மக்கள் முன்னணி மற்றும் ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி என்பன இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. எனினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இந்த பேரணியில் பங்கேற்காதிருக்க தீர்மானித்துள்ளது. இந்த நிலையிலேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமாமன்ன ஐக்கிய மக்கள் சக்தியை மேற்கண்டவாறு எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்பதா அல்லது இல்லையா என்பது தொடர்பில் முடிவெடுக்கும் உரிமை ஐக்கிய மக்கள் சக்திக்கு உள்ளது. அந்த உரிமையை நாம் மதிக்கின்றோம். எனினும் பிரதான எதிர்க்கட்சிக்குரிய பொறுப்பை அந்த கட்சி நிறைவேற்றும் என நம்புகின்றோம்.
நுகேகொடை கூட்டத்தில் அக்கட்சி பங்கேற்கும் என நம்புகின்றோம். இன்னும் காலமுள்ளது. சிலவேளை பங்கேற்காவிட்டால் அது அந்த கட்சிக்கு பெரும் பாதகமாக அமையக்கூடும் என அவர் கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியில் இளைஞர்களை இணைத்து அவர்களுக்கு தலைமை பதவிகளை வழங்குமாறு தான் ஒரு ஆலோசகராக தெரிவிப்பதாக முன்னாள் அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடவுச்சீட்டு ஒன்றை பெறுவதற்காக குடிவரவு மற்றும் குடி அகழ்வு கட்டுப்பாட்டாளருக்கு பொய்யான தகவல்களை சமர்ப்பித்தமை மற்றும் சரியான விசாவின்றி இலங்கையில் தங்கியிருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றத்திற்கு வருகை தந்தவரிடம் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு வழக்கு தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த டயானா கமகே, வழக்கு தொடர்பில் நான் எதுவும் கதைக்க விரும்பவில்லை, அது பிரச்சினைக்குரியதாகும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அமைதியாக இருக்க விடுங்கள். அவர் தற்போது ஒரு நோயாளி. ஐக்கிய தேசிய கட்சியில் இளைஞர் யுவதிகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். அவர்களிடம் கட்சியை ஒப்படைத்து விடுங்கள். எதிர்க்கட்சி என்றால் அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும் தான். எனினும் நாடாளுமன்றத்தில் தனிப்பட்டவர்களின் அழகு மற்றும் அவர்களின் உள்ளக பிரச்சினைகள் தான் அதிகளவில் பேசப்படுகின்றன. இதற்காகவா நாடாளுமன்றத்துக்கு லட்சக்கணக்கில் செலவழிக்கப்படுகின்றது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றவியல் புலனாய்வுத்துறை முன் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கைது செய்யப்பட்டமையானது இலங்கை அரசியலில் மட்டுமன்றி சர்வதேச அரசியலிலும் பேசுபொருளாகி இருந்தது. பின்னர் அவர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை பரிசீலித்த பின்னர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவரது வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் முன்னிலையான சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலை சென்றது முதல் அவர் வாசித்த புத்தகம், எடுத்துக்கொண்ட புகைப்படம் வரை வெளியிட்டு சந்தேகம் கேள்வி எழுப்பியுள்ளார். அதி தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து நேரடியாகவே எப்படி வீட்டுக்கு சென்றார்? அதி தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பவர் எப்படி புத்தகம் வாசிக்க முடியும்? மருத்துவர்களுடன் ரணில் விக்ரமசிங்க எப்படி செல்ஃபி எடுத்துக்கொண்டார்? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எத்தனை பேரை சந்தித்தார்? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எவ்வாறு அதி தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து தொலைபேசி மூலமாக ஏனையவர்களுடன் தொடர்பாட முடிந்தது? இப்படியான பல சந்தேக கேள்விகளை அவர் எழுப்பியுள்ளமை பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதன் காரணமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மருத்துவ அறிக்கை மற்றும் பிணை தொடர்பான ஏனைய விடயங்கள் மீளாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இனி வருங்காலங்களில் இந்த வழக்கு தொடர்பான எதிர்பார்ப்பு மேலும் அதிகரித்துள்ளது. யாழ் மணியந்தோட்டம் பகுதியில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று முப்பதாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இருபத்தி நாலு இருபத்தைந்து வயதுகளுடைய நான்கு இளைஞர்கள் யாழ் மணியம்தோட்டம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து இரண்டு கிராம் அஞ்சூற்றி நாற்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்தும் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான கைதுகள் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்க விடயமாக அமைந்துள்ளது. அனுர தரப்பினர் கூறுகின்ற பொழுது, போதைப் பொருள்களை நாங்கள் கட்டாயம் ஒழித்தே தீருவோம், மாஃபியா கும்பல்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழித்தே தீர்வோம் என்று குறிப்பிட்டுள்ளனர். சந்திரசேகரம் அவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இந்த போதைப் பொருளை மற்றும் பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகளை தெற்கில் மட்டுமல்ல வடக்கு கிழக்கிலும் வெகு விரைவாக நிறுத்துவோம் என்று குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.